ப்ரோ புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. நாட்டுக்கோழி இப்போ தவிடு வரசிட்டு இருக்கு. நிறைய நினைப்பு ப்ரோ, தவிடு எதுலலாம் விரசி வைக்க வேண்டியதாக இருக்குன்னு பார்க்குறீங்க ப்ரோ. திருவாலி சொல்லு கேட்டா
ம். ம்.
பாருங்க, தவிடு வருஷத்தை பார்த்துருங்க ப்ரோ. ஒரு நேரத்துக்கு ஏன்னா இதில் கொஞ்சமே கொஞ்சம் தவிடு மட்டும் மிச்சம் இருக்கும் ப்ரோ. கோழி வரசி லைட்டாக கோழி அப்படி வீடியோ எடு, என்ன பண்ணுவீங்க ப்ரோ? ஜூம் பண்ணாத தெரியா வீடியோ ஜூம் பண்ணாத நிறைய வாங்க ப்ரோ, கோழிக்கு தவிடு வைக்க போவோம். வாங்க கோழிக்கு பார்த்துங்க. ஃபுல்லாக தெரியணும்ல வீடியோவில். கிட்ட இருந்து ரொம்ப என்கிட்ட வந்து என்ன இருக்காத வீடியோவில் நான் கிளியராக தெரியணும். ஒரு வீடியோலேயுமே ஃபுல்லாக எடுக்க முடியல. இன்னைக்கா நீ இருக்க வீடியோ எடுக்கிறது. அது அங்கே கோழி வரல. அப்படியே விசாரணை அங்கே போ, வந்து விட்டு போ ப்ரோ. அப்படியே வந்து கோழி கூட்டில் தான் முட்டை கிடக்கோன்னு பார்க்க வேண்டி போயிட்டுருக்கேன் ப்ரோ. வாங்க எம்கே கோழி கூட்டுல போய் முட்டை கிடக்கோன்னு பார்க்க முடியும். ஏன்னா கூட்டுக்கு போகிறது தான் ப்ரோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி தான் போய் முட்டை எடுக்கணும் ப்ரோ. கூட்டுக்குள்ள முட்டை எடுக்கணும். இந்த ப்ரோ இதில் முட்டை இல்லை ப்ரோ.
ஒரு கூட்டுக்குள்ள வந்ததில் ஒரு மூணு முட்டை கிடச்சி. அப்படியே கொஞ்சம் நேரம். அதே மாதிரி கூட்டுக்குள்ள இருந்து வரதான் ரொம்ப கஷ்டம் தான் ப்ரோ. இந்த கூட்டுக்குள்ள இருந்து வர்றது நிறைய பேர் சொன்னால் நம்ப மாட்டியா ப்ரோ? சின்ன கூட்டுன்னு சொன்னால் நம்ப மாட்டியா? பார்த்து அடுத்த கூட்டுலேயே முட்டை இருக்குன்னு பார்ப்போம். இதான் ப்ரோ அடுத்த கூட்டுக்குள்ள முட்டை இருக்கான்னு பார்க்க போகிறது. ப்ரோ, இது அந்த கூட்டில் ஒரு மூணு முட்டை. ரெண்டு கூட்டில் போகிறேன். இது ஒரு அடைக்கோழி ப்ரோ. அடைக்கோழி ப்ரோ. ப்ரோ, இந்த கூட்டுக்குள்ள ஒரு நாலு முட்டை கிடச்சி ப்ரோ. இன்னைக்கு உள்ள முட்டை தான், ஃப்ரெஷ்ஷாக உள்ள முட்டை தான் ப்ரோ இது. இந்த கூட்டம் வெளியே வந்துட்டு ப்ரோ. நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு முட்டை இன்னைக்கு கிடச்ச முட்டை ப்ரோ கோழி கூட்டில். சரி, அப்படியே அந்த வீடியோ, கோழி வீடியோ நான் இப்போ வரேன். அடுத்து என்ன, என் மூஞ்சி வரி, என் மூஞ்சி சரியா? ப்ரோ, புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ப்ரோ. அதே மாதிரி எங்களே மாதிரிப்பட்ட பாய்ஸுக்கு கொஞ்சம் வீடியோவில் சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ. பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும். இப்படி கட்.